பொதுவாக மீடியாக்குள்ளே ஒருத்தவங்க வந்துட்டாலே அவங்க ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு சில பேர் மீடியாக்குள்ளே இருக்கும்னு ஃபேமஸாக இருப்பாங்க. ஆனால் சில பேர் தாங்க திறமையால் ஃபேமஸாக இருப்பாங்க. அப்படி தன்னோட தனித்துவமான பேச்சால் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி எல்லார் மனசையும் கவர்ந்தவங்க தான் சன் மியூசிக் விஜய் அஞ்சனா. சன் மியூசிக்னு சொன்னாலே அதில் இவங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குங்க. காலையில் எழுந்து டிவி ஆன் பண்ணி சன் மியூசிக்கை வச்சாலே இவங்களோட முகத்தை பார்க்காம இருக்க முடியாதுங்க. அதுக்காகவே சில பேர் காலையில் எழுந்து சன் மியூசிக்கை பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அஞ்சனாவுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க நிறைய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போதே உங்களை லவ் பண்ணுறேன்னு தைரியமாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த லெட்டர் படிக்கிற ஷோலாம் வரும்போது கூட அஞ்சனாவுக்கு நிறைய லவ் லெட்டர்ஸ்லாம் வந்திருக்குங்க. இளைஞர்களோட ட்ரீம் கேர்ளாக இருந்திருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆயிடுச்சுங்க. இதனால ரசிகர்கள் ஷாக் ஆகிட்டாங்க. என்னது அஞ்சனாவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு அதிசயமாக கேட்டாங்க. அஞ்சனா மேரேஜ் பண்ணது வேற யாரையும் இல்லைங்க, கயல் படத்தில் நடித்த கயல் சந்திரனை தான் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஏதோ ஒரு ஷோவில் கயல் சந்திரனை இன்டர்வியூ பண்ணும்போது ரெண்டு பேருக்கும் லவ் ஆகி பேரண்ட்ஸ் ஓகே சொன்னதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு சில வருஷம் ஆனாலே என்ன ஆகும், அதுதான் அஞ்சனாவுக்கும் நடந்திருக்குங்க. அஞ்சனா இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம். கூடிய சீக்கிரம் எங்கள் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வரப்போகிறாங்கன்னு தன்னோட சந்தோஷத்தை அஞ்சனா ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சனா கணவர் கயல் சந்திரன் அவங்க கூட இருக்கிற ஃபோட்டோவை தன்னோட வலைத்தள பக்கத்தில் போட்டு தான் மனைவி கர்ப்பமாக இருக்கிறத வெளியில் தெரிய வச்சிருக்காருங்க. இதை பார்த்த பல பிரபலங்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க.